மாரடைப்பின் அறிகுறிகள் மாறுபடலாம், ஆனால் பொதுவான அறிகுறிகள் என்னவென்றால் மார்பு வலி அல்லது மார்பில் அழுத்துவது போன்ற உணர்வு, கைகள், முதுகு, கழுத்து, தாடை அல்லது வயிற்றில் வலி அல்லது அசௌகரியம், மூச்சு திணறல் மற்றும் குளிர்ந்த வியர்வை, லேசான தலைவலி அல்லது தலைச்சுற்றல், சோர்வு, குமட்டல் அல்லது வாந்தி. யாருக்காவது மாரடைப்பு இருப்பதாக நீங்கள் சந்தேகித்தால் உடனடியாக அவசர சேவைகளை அழைக்கவும். மாரடைப்பு வருவதற்கான சில பொதுவான காரணங்கள்: இதய தமனிகளில் அடைப்புகள் இருந்தாலோ, உயர் இரத்த அழுத்தம் அதாவது ஹை பிபி இருந்தாலோ, அதிக கொழுப்பு, புகைப்பிடித்தல், நீரிழிவு நோய் அல்லது ஏற்கனவே இதய நோய் உள்ளவர்கள் குடும்பத்தில் இருத்தல் போன்ற காரணங்களால் இதய நோய் வர வாய்ப்புள்ளது. இதய நோய் வராமல் தடுக்க என்ன செய்ய வேண்டும்? தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யுங்கள். வாரத்திற்கு குறைந்தது 150 நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்யுங்கள். உணவில் கவனமாக இருங்கள். எண்ணெயில் வறுத்த அல்லது பொரித்த உணவை தவிர்ப்பது நல்லது. பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், மெலிந்த புரதங்கள் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் போன்ற பதப்படுத்தப்படாத உணவுகளை சாப்பிடுங்கள். தியானம், ஆழ்ந்த சுவாசம் அல்லது யோகா போன்ற மன அழுத்தத்தை குறைக்கும் முறைகளை கையாளுங்கள். ஒரு இரவில் 7 முதல் 8 மணி நேரம் தூங்குங்கள். உங்கள் இரத்த அழுத்தம், கொழுப்பு மற்றும் இரத்த சர்க்கரை அளவை அடிக்கடி கண்காணித்துக் கொள்ளுங்கள். இப்படி செய்வதன் மூலம் இதய நோய் வராமல் தடுக்கலாம்.